Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் எல்லாருக்கும் வந்து ஜனவரி 26 இன்றைக்கி குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடியரசு தினம் ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு டெய்லி ஒரு ஒரு பச்சடி போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நீ வந்து பார்க்க போகிறது கேரட் பச்சடி. கேரட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கேரட்டை வந்து சீவிட்டு பண்ண போகிறோம். கீரை தான் வந்து பண்ண போகிறேன் நினைக்கிறேன். கீரை வந்து கூட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். ரசம் வந்து பண்ணால் ரசம் வந்து புளி வந்து உரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதமும் பருப்புமா வந்து குக்கரில் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பண்ண போகிறோம். அதை பார்க்க போகிறேன். கீரையை வந்து நறுக்கி இதை வேக வச்சுட்டு அரைச்சிட்டு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வறுத்துக்கிறதுக்கெலாம் நான் வறுக்கும்போது காட்டுறேன். கேரட்டை வந்து சீவிட்டு தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சிட்டு தான் வந்து பண்ண போகிறோம். தேங்காயெல்லாம் துருவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கீரையை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மஞ்சப்பொடி உப்புமா போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஜீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், 4 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து சீவி வச்சுருக்கேன் பச்சடிக்கு. இப்போ தேங்காய் துருவிட்டு அரைச்சிட்டு வந்து கலக்க போகிறோம். இதெல்லாம் ஆகிட்டு கொஞ்சம் இந்த ஆற நேரத்தில் புளியை வந்து கரைச்சி ரசத்துக்கு வந்து நம்ம வைக்கணும். இதில் ப்ரெஷரை வந்து அடங்கிட்டுனா புளி ஜலம் வந்து விடுறதுக்கு சரியாக இருக்கும். அது பருப்பு ஜலம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்துட்டுருக்கு, வேகட்டும். அதுக்குள்ளே இதையும் வந்து நம்ம வறுத்துருவோம். வறுத்துட்டு தேங்காய் துருவி அரைக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறேங்கிறது இன்னொரு தடவை சொல்கிறேன். இப்போ பச்சடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கூட்டுக்கு வந்து பருப்பு வறுத்தது தேங்காவும் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இதில் ஒரு மூடி தேங்காய் துருவினதில் இதில் பாதி இதுக்கு பாதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கூட்டுக்கும் இதை வந்து பச்சடிக்கும் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். கூட்டுக்கு துவரம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல் வறுத்தது, பெருங்காயம் போட்டு அரைச்சது. இந்த பக்கம் ரசம் வந்து கொதிச்சுட்டுருக்கு. இந்த பக்கம் கீரை வந்து வெந்திருக்கு. இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதையும் போட்டு அரைச்சிக்க போகிறோம் கீரையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட்டுக்கு வந்து அரைச்சாச்சு. இப்போ இந்த கூட்டு வந்து சீவி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து இதை போட்டுட்டு உப்பெல்லாம் கொட்டிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டுட்டு இப்போ கீரை வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. இந்த நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் தேங்காய் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கீரையும் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய தடவை போட்டிருக்கேன் நம்ம சேனல்லையும். இப்போ பருப்பு வந்து ரெண்டுத்துக்குமா வந்து பருப்பு ஜலம் வந்து கொட்ட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பும் வந்து கொட்டியாச்சு. எல்லாமே கொட்டிட்டு இப்போ அது வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இது வந்து ரெண்டுத்துக்கும் வந்து தாளிச்சிக்க போகிறோம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பருப்பு விட்டாச்சு. பருப்பு ஜலமாக வந்து ரசத்துக்கு வந்து விட்டுருக்கேன். ரெண்டு மணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதை தாளிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நுரைச்சி வர்றது. இதுக்கும் இதுக்கும் எல்லாமே வந்து அதாவது இதுக்கு வந்து கடுகு நெய்யில் வந்து கடுகு பெருங்காயமும் வந்து தாளிக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து போட்டு தாளிச்சாச்சு எல்லாமே. இப்போ மூணும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடியரசு தின ஸ்பெஷல் ஆகிட்டு வந்து இன்றைக்கி நம்ம இதுதான், அதாவது டெய்லி ஒரு பச்சடி வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நான் வந்து கேரட் பச்சடி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பச்சடி வந்து உடம்புக்கும் வந்து நல்லது. இனி வரப்போகிற வெயில் காலத்தில் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் டெய்லி வந்து எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு பச்சடி வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது கேரட் பச்சடி தான். இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கேன். இன்றைக்கி அப்படியே வந்து கீரையும் ரசமும் வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து வீடியோ அப்படியே வந்து போட்டிருக்கேன். ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Okay, thank you.